TubeTamil வணக்கம். ஸ்ரீலங்காவில் நடைபெற்று முடிந்திருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகளினுடைய போக்கை பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது கிடைத்திருக்கும் இரண்டு தபால் மூலமான வாக்களிப்புகளில் மற்ற கட்சிகளை விட அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இந்த வீச்சானது இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்ற கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளியை காட்டுவதாகவும் அமைந்திருக்கின்றது. முதலாவது ரத்தினபுரியில் எண்ணப்பட்ட தபால் மூலமான உத்தியோகபூர்வமான வாக்களிப்பில் வாக்குகள் தேசிய மக்கள் சக்தி 79.4 வீதமான வாக்குகள், அதாவது 24,776. இரண்டாவதாக ஐக்கிய மக்கள் சக்தி 9.51 வீதமான வாக்குகள், 2,969 மொத்த வாக்குகள். அதுபோல NDF 4.9 வீதமான வாக்குகள், அதாவது 1,528. இந்த மூன்று கட்சிகளையும் பார்க்கின்ற பொழுது முதலாவது இடத்தில் இருக்கின்ற இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தி முன்னணியிலும் சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சி இரண்டாவது இடத்திலும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அடுத்தபடியாக காலியில் இருந்து வந்திருக்கின்ற தபால் மூலமான வாக்களிப்பில் தேசிய மக்கள் சக்தி 79.08 வீதமான வாக்குகள், அதாவது 32,296 வாக்குகள். இரண்டாவது இடத்தை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது, 8.63 வீதமான வாக்குகள், 3,523. மூன்றாவதாக NDF 4.81 வீதமான வாக்குகள், 1,964 வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. இந்த இரண்டு தொகுதிகளிலும் தபால் மூலமான வாக்குகளில் 79 வீதம் அளவில் ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றிருப்பதும், அதற்கு கீழே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி 9 வீதம் அளவில் வாக்குகளை பெற்றிருப்பதும் இரண்டிற்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளியை காட்டுகின்றது. நாடளாவிய ரீதியில் இப்பொழுது வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் முதலாவது தேசிய மக்கள் சக்தி 79.22, ஐக்கிய மக்கள் சக்தி 9.01, sri lanka பொதுஜன பெரமுன 3.99, சர்வஜன அதிகாரம் 1.49, மற்றவை 1.45 வீதமான வாக்குகளை பெற்றிருக்கின்றன. தேர்தலினுடைய வாக்களிப்பு கொழும்பு மாவட்டத்தில் 65%, நுவரேலியா 68%, குருநாகல் 64%, மன்னார் 70%, திருமலை 67%, முல்லைத்தீவு 63%, யாழ்ப்பாணம் 69%, கிளிநொச்சி 62% இருக்கின்றது. வாக்குகள் தொடர்ந்து எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஆணைக்குழுவினுடைய வாக்களிப்பு விவரங்களே சரியானவை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் சர்வதேச ரீதியாக வாக்களிப்புகளில் எக்ஸிட் போல் என்று கூறப்படுகின்ற தபால் மூலமான வாக்களிப்பு வெற்றி பெறப் போவது யார் என்பதை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல அமைந்திருக்கலாம். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி மிக வேகமான முன்னணியை பெறுவதற்குரிய வாய்ப்புகளை கிடைத்திருக்கும் இரண்டு முடிவுகளும் காட்டுகின்றன. இந்த வேகத்தில் அவர்கள் செல்வார்களாக இருந்தால் இப்போதைய ஜனாதிபதியினுடைய கோரிக்கையை மக்கள் நிறைவேற்றி இருப்பார்கள் என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இந்த இரண்டு இடத்து தபால் மூலமான வாக்களிப்பு வேகங்களும் இருக்கின்றன. ஆனாலும் மற்ற வாக்களிப்புகள் இனிமேல் தான் வர இருக்கின்றன. அவற்றை பொறுத்தே முடிவுகள் உண்மையில் வெளியாகும். அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும். இரண்டே இரண்டு தபால் மூலமான முடிவுகள் வந்திருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.